எல்லோருக்கும் வணக்கம். நீங்க வேலை தேடுற நபரா இருக்கிறீங்களா அப்படின்னா இந்த காணொளி உங்களுக்கு தான், மிஸ் பண்ணாம பாருங்க. இன்றைய காலகட்டத்துல ஒரு சரியான வேலை, அதாவது உங்களோட தகுதிக்கேற்றமான வேலையை பெறுன்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். எல்லாரும் பல்வேறு நிறுவனங்களோட வேலை வாய்ப்புகளை தேடி சென்றிருப்பீங்க. ஆனா யாழ்ப்பாணத்துல இயங்குகின்ற 1000க்கும் மேற்பட்டவர்களுக்கு சிறந்த முறையில வேலை வாய்ப்புன்னு பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு நிறுவனமான டிமாஸ் என்ற நிறுவனம் வந்து தற்போது எதிர்வரும் 15ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு தொழிற்சந்தையை வந்து ஏற்படுத்தி இருக்கு. அதாவது யாழ்ப்பாணத்துல இயங்குகின்ற பல்வேறு நிறுவனங்களோட இணைந்து அந்த தொழிற்சந்தையை எதிர்வரும் 15ஆம் தேதி வந்து நடத்த இருக்கிறாங்க. அதுல பல்வேறு தொழிலுக்கான வெற்றிடங்கள் வந்து காணப்படுது. நீங்க வந்து உங்களுக்கான தகுதிக்கேற்ற மாதிரி வேலையை பெறணும்னா நிச்சயமா 15ஆம் தேதி நேரில் சமூகம் அளித்து உங்களுக்கான தகுதி, அதாவது சிவியை அனுப்பி அவங்களோட நேரடியா தொடர்பு கொண்டு உங்களுக்கான வேலைகளை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இந்நிறுவனம் வந்து பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு சிறந்த முறையில வேலை வாய்ப்புல வெற்றிகரமா வந்து இன்று கூட வழங்கி கொண்டிருக்கு. நீங்களும் இந்த நிறுவனத்தோட இணைந்து கொள்றது மூலமா உங்களுக்கான தகுதியான வேலைகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். மறக்காம கடந்த வருகின்ற 15ஆம் தேதி வந்து இந்த தொழிற்சந்தையில இணைந்து கொண்டு உங்களுக்கான தொழில் வாய்ப்பினை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. மேலதிக விவரங்களை நீங்க வந்து பெற்றுக்கொள்ள வேணும்னா தொடர்ந்து இந்த காணொலியை வந்து பாருங்க.
டியூமாஸ் நிறுவனத்தால் 15ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025 நடக்க இருக்கிற இன்டர்வியூக்கு வந்து நேர்முக தேர்வு வந்து எங்களோட jaffna நல்லூர் பிரான்ச்சில் நடக்குது. இதில் பலதரப்பட்ட கம்பெனிகள் வந்து வருகை தருகினம். அவங்க நிறைய வேக்கன்சிஸ் வந்து அந்த கம்பெனிகள்கிட்ட வந்து இருக்குது. ஒவ்வொரு கம்பெனியும் வந்து தங்களுக்கு தேவையான எம்ப்ளாயிஸை வந்து டிரெக்டாக எடுக்கிறதுக்காக நேராக வந்து வரினம். இப்போ உங்களுக்கான தேவையான வேக்கன்சிகளுக்கு, உங்களுக்கு பொருத்தமான வேக்கன்சிகளுக்கு நீங்கள் போக விரும்பினா நீங்கள் நேராக வந்து இந்த இன்டர்வியூவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பலதரப்பட்ட நிறுவனங்கள் வருது. அதில் ஃபுட் சிட்டி, சோஃபியா கம்பெனிஸ், அப்படி நிறைய வகையான கம்பெனிஸ் வருது. அதில் பலதரப்பட்ட வேக்கன்சிஸ் இருக்குது. Office admin, administrator, clerk, accountant, driver, sales executive, sales representative, இப்படி நிறைய வேக்கன்சிகள் இருக்குது. உங்களோட பொருத்தமான குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவையான வேக்கன்சிகளை நீங்கள் கம்பெனிகள்கிட்ட நேரடியாகவே கதைத்து உங்களுக்கான பொருத்தமான வேக்கன்சிகளை எடுக்கலாம். அதே மாதிரி நிறுவனங்களுக்கும் இது ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கும். உங்களுக்கு தேவையான எம்ப்ளாயிஸை வந்து நீங்கள் என்ன ரிக்யர்மெண்ட்ஸை விரும்புகிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியே ஜாப் சீக்கர்ஸை நேரடியாக சந்தித்து உங்களுக்கு தேவையான எம்ப்ளாயிஸை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை எல்லாரும் தவற விடாம நேரடியாக வருகை தந்து இந்த ஜாப் ஃபேர்ல கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
யாழ்ப்பாணத்தில் நீங்கள் வேலை தேடுபவர்களாக இருக்கிறீர்களா? உங்களுடைய வேலைவியலை நீங்கள் அறிந்து கொள்வதாயின் எங்களுடைய வெப்சைட்டினூடாகவும் வாட்ஸ்அப் குரூப்பினூடாகவும் உங்களுடைய வேலை வாய்ப்புகளை அறிந்து கொள்ள முடியும்.
நீங்கள் வேலையாட்களை தேடும் நிறுவனங்களாக இருந்தால் நீங்கள் எங்கள் மூலமாக தொடர்பு கொண்டு உங்கள் வேலை வாய்ப்புகளை பிரசுரிக்க முடியும். அதாவது நாங்கள் சமூக வலைத்தளங்கள் அனைத்தின் மூலமாகவும் வேலை வாய்ப்புகளை பிரசுரிக்கின்றோம். அதாவது WhatsApp group, Telegram groups, TikTok மற்றும் பிரபல இணையதளங்கள் மூலமாக நாங்கள் உங்கள் வேலை வாய்ப்புகளை பிரசுரிக்க எங்களால் முடியும். நீங்கள் உங்கள் வேலை வாய்ப்புகளை பிரசுரிக்க வேண்டும் என்றால் கீழே காணப்படும் எங்கள் தொலைபேசி இலக்கங்கள் மூலமாக எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் வேலை வாய்ப்புகளை எங்கள் மூலமாக விளம்பரம் செய்ய முடியும். அதாவது யாழ் மாவட்டம் மட்டுமில்லாது இலங்கை முழுவதிலும் எந்த மாவட்டம் மூலமாகவும் நீங்கள் விளம்பரங்களை எங்கள் மூலமாக பிரசுரிக்க முடியும்.
இந்த வேலைவாய்ப்பு முகாமானது நல்லூரில் அமைந்துள்ள ஜால்வாடி ஹோட்டலில் நடைபெற உள்ளது. இதில் வேலைவாய்ப்புகள் தேடும் அனைவருமே வந்து கலந்து கொள்ளக்கூடியதாக உள்ளது. உங்களுடைய வேலைவாய்ப்புகளை பலதரப்பட்ட வேலைவாய்ப்புகள் இதில் பலதரப்பட்ட வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் இதில் கலந்து கொள்ள இருப்பதனால் உங்களுக்குரிய வேலைகளை நீங்கள் இதில் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக உள்ளது.
எங்களோட நிறுவனத்துல வந்து புதிய ஒரு சிஸ்டம் முறையும் இருக்கு. அதாவது இப்படி ஒரு டேட்டா கேலண்டர் ஒன்று வந்து நாங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். இதுல உங்களுக்கு பிரயோசனமான தகவல்கள் வந்து நிறையவே இருக்கு. அதாவது எங்களோட கம்பெனில வந்து அட் கொடுக்குற நிறுவனங்களுடைய தகவலும் இருக்கு. மேலதிகமாக வந்து நீங்க வந்து வேலை வாய்ப்புகளை தருகின்ற நிறுவனங்கள் பற்றிய தகவல், அல்லது நீங்க பர்சனல் கிளாஸ் ஏதாவது நீங்க போகணும்னு சொன்னா அது பற்றிய தகவல், அல்ல அது மட்டும் இல்லாம வந்து செல்ல பிராணிகள் வளர்ப்பு தொடர்பான தகவல், மெடிக்கல் கோர்ஸ் டிப்ளோமா நீங்க செய்ய போறீங்கன்னு சொன்னா அது பற்றிய தகவல்கள் வந்து இதுல உள்ளடக்கப்பட்ட ஒரு டேட்டா கலண்டர் வந்து நாங்க எங்களோட நிறுவனத்தால வந்து தயாரித்திருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாம இந்த கலண்டர்ல உள்ளடக்கப்பட்டிருக்கிற நிறுவனங்கள் வந்து அவங்களுடைய அட்டை வந்து நாங்க டிக்டாக் மற்றும் ஏனைய மீடியாக்கள்ல வந்து நாங்க ஃப்ரீயாவே அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடியதாக வந்து இருக்கும். தொடர்ந்து அது மாத்திரம் இல்லாம இந்த டேட்டா கலண்டரை வந்து அவங்க தங்களுடைய நிறுவனங்கள்ல பயன்படுத்தும் போதும் நாங்க அவங்களுக்கு வந்து ஃப்ரீயா டிக்டாக்ல வந்து அட்ரஸ் செஞ்சு கொடுக்கக்கூடியதாக வந்து இருக்கும். அது ஏன்னு சொன்னா அவங்க வந்து எங்களோட வந்து அடுத்த வருஷமும் தொடர்ந்து இது வந்து எங்களோட இணைந்து கொள்றது மூலமாக வந்து அவங்களுடைய தகவல்களை இப்படி இன்னும் ஒரு டேட்டா கலண்டர் மூலமாக நாங்க வந்து பிரசுரிக்கக்கூடியதாக இருக்கும். இதனால வந்து நீங்க எங்களுடைய நிறுவனத்தில் இணைந்து கொள்றதால வந்து இது போன்ற ஒரு டேட்டா கலண்டர்ல வந்து உங்களுடைய நிறுவனங்கள் பற்றிய விவரங்களையும் வந்து மக்கள் வந்து தெரிந்து கொள்றதுக்கு இலகுவாக இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் டியூமாஸ் நிறுவனம் கடந்த 4 வருடங்களாக நிறைய பேருக்கு யாழ்ப்பாணத்தில் நிறைய பேருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்கி கொண்டு வரோம். நாங்கள் ஆரம்பத்தில் ஆட்களுக்கு வந்து பேமெண்ட் வாங்கி வந்து செய்து கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ என்னென்னா ஜாப் சீக்கர்ஸ்க்கு வந்து நிறைய பேருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்போ பேமெண்ட் கட்டி வர்றது வந்து எல்லாம் கஷ்டமா இருக்கும். அதனால நாங்கள் கூடுதலாக ஜாப் ஃபேர் வந்து நாங்கள் எல்லாம் நாங்கள் ஃப்ரீயாக வந்து செய்து கொண்டு வரோம். மற்றது சாதாரணமாகவே வேலைவாய்ப்புகளை வந்து நாங்கள் பேமெண்ட்டும் இருக்குது, ஃப்ரீயாகவும் செய்து கொண்டு வரோம். ஃப்ரீன்னு சொல்லிக்க இப்போ கம்பெனிகள் வந்து எங்களுக்குரிய அந்த பேமெண்ட்டை செய்யக்க கணவருக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றது பேமெண்ட் வேகன்சியும் இருக்குது. சில கம்பெனிகள் வந்து பேமெண்ட் வந்து செய்யாயினம். அப்போ அவர்கள் வந்து பேமெண்ட் செய்யக்க அதுக்கு தேவையான வேகன்சியில வந்து பார்க்கலாம். அது குறைஞ்ச அமௌண்ட்லேயே இருக்குது. இப்போ 500 ரூபாயிலேருந்து 2500 ரூபா வரைக்கும் தான் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு ஜாப் சீக்கர் வந்து தனக்கு ஒரு கொஞ்சம் வேகன்சியில் பார்க்கணும்னு 500 ரூபா பேமெண்ட் செய்து நாங்களே காய்ச்சி இப்போ அதில் எங்களுடைய பேமெண்ட் வேகன்சியில் அதில் பார்த்து நாங்களே காய்ச்சி ஒரு நாலஞ்சு இன்டர்வியூக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். அப்போ அதில் ஒன்றுலேயே ஒரு செலக்ட் ஆகக்கூடிய மாதிரி சான்ஸ் இருக்குது. மற்றது அந்த பேமெண்ட் வேகன்சியால் 500 ரூபா கட்டி போகிறதால அவர் மட்டும்தான் கூடுதலாக அந்த இன்டர்வியூக்கு போகிற மாதிரி இருக்கும். இப்போ சூரா அவருக்கு வந்து அந்த ஒர்க் வந்து கிடைக்கக்கூடிய மாதிரி சான்ஸ் இருக்கும். அப்படி இல்லாட்டி அவர் வந்து ஒரு 2500 ரூபா பேமெண்ட் செய்தால் 3 மாதத்துக்கு அவர் வந்து வேகன்சியில் வந்து பார்க்கலாம், கிழமைக்கு வந்து பார்க்கலாம். அதில் அப்படி செய்ய அவருக்கு கூடுதலான சான்ஸ் வந்து இருக்குது. அவர் வந்து இப்போ ஒரு வேகன்சியில் ஜாயின் பண்ணியிருந்தா சில நேரம் ஒரு மாதத்துல அந்த வேகன்சி விட வேண்டி வந்தால் பிறகு பேமெண்ட் செய்யாமலே 2500 ரூபா பேமெண்ட் இருந்தால் பேமெண்ட் செய்யாமலே அவர் அடுத்த வேகன்சிக்கு வந்து பார்க்கலாம். அப்போ அது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து நாங்கள் அந்த ஜொஃபியர்ல வந்து வந்து பார்த்தீங்கன்னா இதுல நாங்கள் வெளிநாட்டு வேகன்சிகளுக்கும் சான்ஸ் கொடுத்தாங்க. முதல்ல வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு வந்து சான்ஸ் கொடுத்தாங்க. அதுல வந்து சில சில கம்பெனிகள் சில நேரங்களில் கொஞ்சம் ஃபேக்கான மாதிரி கொஞ்சம் காசில் வாங்கி ஏமாத்தின மாதிரி சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வந்திருந்தது. அதால நாங்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை கொஞ்சம் தவிர்த்திருக்கிறோம். அப்போ அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அதை விட இப்போ நீங்கள் நிறைய கம்பெனி வந்து ஜொஃபியருக்கு வந்து வேகினோம். அதில் வந்து IT company, மற்றது ஃபுட் சிட்டி, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், மற்ற நிறைய ஆஃபீஸ் ஒர்க்கில் வழங்குற கம்பெனிகள், மற்ற ஃபினான்ஸ் கம்பெனி, அப்படி நிறைய கம்பெனிகள் வந்து வரவினம். 20 கம்பெனிக்கு மேலே வரவினம். டோட்டலாக வேகன்சி வந்து ஒரு 100 வேகன்சி கிட்ட இருக்குது. அப்போ இதில் வந்து உங்களுக்கு இப்போ நீங்களும் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் இதை வந்து சேவ் பண்ணலாம். அடுத்தது ஜாப் சீக்கர்ஸும் ஒரு 200 பேர்கிட்ட 200 பேருக்கு மேலே வரவினம். அப்போ கம்பெனியெல்லாம் நீங்கள் வர 14ஆம் தேதி இடையில நீங்கள் எங்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதிக்குள்ள எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நீங்கள் அதுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு சான்ஸ் வந்து இருக்கு. புது கம்பெனியிலும் நீங்கள் இணைந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது ஜாப் சீக்கர்ஸ் வந்து வரைக்கும் நீங்கள் ஒரு சிவி மட்டும் கொண்டு வராமல் 5 சிவியோ 10 சிவியோ கொஞ்சம் கூடுதலான சிவி கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் எல்லா கம்பெனியிலும் இந்த இன்டர்வியூக்கும் நீங்கள் வரக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற நீங்கள் இன்டர்வியூக்கு வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வேகன்சிகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரொஃபஷனலாக நீங்கள் வந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சிவி பயோடேட்டா ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸோட வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் வரைக்குள்ள நீங்கள் பலாலி ரோட்டில் வரண்ட வீனஸ் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல அம்மன் ரோடு இருக்கு, அதால நீங்க வந்து வரலாம். அதே மாதிரி பொய்மீட்டர் ரோட்டால நீங்க வரண்ட வீரமாகாளி அம்மன் கோயிலுக்கு முன்னால அம்மன் ரோட் இருக்கு, அதில் வந்து நீங்க வரலாம். அதில் இடைக்குள்ள தான் ஒரு 100 மீட்டர் தூரத்துல ரெண்டுக்கும் இடையில ஜால்வாடி ஹோட்டல் இருக்கு, அங்கதான் இந்த ஜாப் ஃபேர் வந்து நடக்கும். இந்த வீடியோ பார்க்குறவர்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கும் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் சேவ் பண்ணுங்க. நீங்க சேவ் பண்ணிக்கு தான் அவர்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப நிறைய பேர் வந்து வேலை இல்லாமல் இருக்கணும். அப்ப இதுக்காண்டி தான் நாங்களும் வந்து ஃப்ரீயா வந்து அரேஞ்ச் பண்றோம். அப்ப நீங்க சேவ் பண்ணி கொண்டு வந்தீங்க, சேவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதன் மூலம் நிறைய பேர் ஒரு கஷ்டப்பட்டாங்க கூட நிறைய பேர் பயன் அடையக்கூடிய மாதிரி இருக்கும். Online work, part time work எதிர்பார்க்கிறார்களுக்கு கூட வேலைவாய்ப்புகள் ஃபினான்ஸ் கம்பெனி மற்ற சில சில கம்பெனியில் இருக்குது. மற்றது எங்க கம்பெனியில் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறார்களுக்கும் இப்படியான பார்ட் டைம் ஒர்க்குகளுக்கு உரிய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி இப்போ ஏஎல் எடுத்துட்டு இருக்கிறார்கள், அதுக்கெல்லாம் ஒரு ட்ரைனிங்காக பழகக்கூடிய மாதிரி ஒர்க்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணாமல் இப்போ நீங்களும் ஜூஸ் பண்ணி மெட்டாக்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே அனைவரும் இந்த தொழிற்சந்தையில் பங்கு பெற்றுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். எதிர்வரும் 15ஆம் தேதி நாம் ஜால்வாடி ஹோட்டலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காணொலியில உங்களுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் வந்து நீங்க பெற்றிருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். மேலதிக விவரங்களை வந்து நீங்க பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நேரடியா எதிர்வரும் 15ஆம் தேதி வந்து இந்த தொழிற்சந்தையில கலந்து கொள்றது மூலமாக வந்து நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இந்த அரிய சந்தர்ப்பத்தை வந்து நீங்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளுங்க.